எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க அகரம் சக்திவேல் தலைமையில் சென்ற அதிமுகவினர். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகின்றார். அதன்படி நேற்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட சின்னாளப்பட்டியில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அகரம் பேரூர் அதிமுக சார்பாக அகரம் பேரூர் செயலாளரும் முன்னாள் அகரம் பேரூராட்சி தலைவருமான அகரம் சக்திவேல் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் 2500 பேர் பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொண்டனர். அகரம் முத்தாலம்மன் கோவில் முன்பாக அணிவகுத்து அனைவரும் சென்றனர். இதில் அகரம் பேரூர் துணைச் செயலாளர் முருகேசன், கவுன்சிலர் தண்டபாணி, முன்னாள் கவுன்சிலர் குருசாமி மற்றும் பேரூர் கிளை நிர்வாகிகள், இளைஞரணி, மகளிரணி மற்றும் சார்பணி நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.